பத்மநாபன் சார், இந்த பட்ஜெட் எப்படி பார்க்குறீங்க? இந்த பட்ஜெட் வந்து எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்குமா எப்படி?
எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கும் சார், கண்டிப்பாக கிடைக்கும்.
ம்
அந்த மாதிரி பட்ஜெட் தான் எல்லோருக்கும் எல்லாம் பட்ட நாமம் கிடைக்கும்.
ம்
அதை போய் சாத்திட்டாரு. அதே சமயத்தில் வெறும் காகித பட்ஜெட், காகித பூன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி காகித பட்ஜெட்டு.
ம்
இவர் என்னென்னமோ சொல்லிட்டு இருக்காரு, செஞ்சிட்டோம் செஞ்சிட்டோம், நீங்கள் செஞ்சிட்டீங்களா நீங்கள் செஞ்சிட்டீங்களான்றாரு. ஒரு நமதுரிமை காக்கும் கட்சியின் சார்பாக என்னுடைய கேள்வி என்னென்னா, அவங்க செய்யலைன்றதுனால தான் அவங்க தோற்கடிக்கப்பட்டாங்க.
ம்
நீங்கள் ஜெயிச்சிட்டீங்க, நீங்கள் வந்து ஜெயிச்சிருக்கீங்க, அப்போ அதை நிறைவேற்றணும் இல்லையா? வாக்குறுதி கொடுத்தா எல்லாம் நிறைவேற்ற முடியறது தான் நிறைவேற்ற
இல்லை
இல்லை,
முடியும்,
இல்லை
தோற்கடிக்கப்பட்ட
இல்லைன்னா
இல்லை இல்லை
நியாயமாக
முடியாதுன்றாங்க.
சார்,
ஒரே ஒரு நிமிஷம்,
நியாயமாக ஒத்துக்கிட்டார்.
இல்லை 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 நான் நான் ஏன்னா நான் பேசிடுறேன்.
ஒரே ஒரு ஒரு செகண்டில் முடிச்சிடறேன், கூளுங்க.
எது செய்யலைன்னு நீங்கள் எப்படி சொல்றீங்க? ராம ராமச்சந்திரன் சார் பேச சொல்லுங்க, சொல்லவா நான்?
உண்மை சொல்கிறாரு.
நான் சொல்கிறேன், நான் இப்போ சொல்
நியாயம்.
ஆ ஆ ம்
நீங்கள் எதுவும் செய்யலைன்னு சொல்ல, அவருடைய வாதத்துக்கு சொல்கிறேன். அவருடைய
ஏ வாதம்
அவரோட
வா இப்போ கம்பேரிட்டிவாக பண்ண நீங்கள் பண்ணியிருக்கீங்க சார், அதில் மாற்று கருத்து கிடையாது சார்.
ம்
உங்களுடைய தோல்வி மூணு சதவீதம் தான், அது கூட கொஞ்சம்
அது அதுவும் இந்த வெற்று விளம்பரங்களால வந்து வாக்கு தான் சார்,
இப்போ பொறுத்த வரைக்கும்
ஆமா, போலி வாக்குறுதிகள்,
எதையுமே நிறைவேற்றல.
நீட் நீட்டு நீட்டை வந்து கண்டிப்பாக கொண்டு வருவேன்னு சொன்னாங்க, நீ எடுத்துருவேன்னு சொன்னாங்க, அதை நம்பினாங்க.
போலி வாக்குறுதிகள். முதல் கையா கல்வி கடன்
கடன் கடன் ரத்து, கல்வி கடன் ரத்துன்னு சொன்னாங்க, அதை நம்பினாங்க. இந்த ரெண்டு வாக்கு சேர்த்தாவே பதினஞ்சு சதவீதத்துக்கு போகும். ஆனால் நீங்கள் தோத்தது மூணு சதவீதம், அவங்க வென்றது மூன்று சதவீதத்தின் வித்தியாசம். இந்த பதினஞ்சு சதவீத மக்களை ஏமாற்றி தான் அவங்க ஜெயிச்சிருக்காங்க.
அதுதான் சார், இந்த வெற்று விளம்பரங்களால தான் இந்த வாக்கு வந்திருக்குன்னு சொல்றேன்.
கடைசியாக வந்தவொடனே அப்புறம் என்ன சொல்கிறாங்க, இது வந்து ஒரு சு ஒரு ரகசியம் இருக்குன்னாங்க.
ம்
என்ன ரகசியம்னா, இப்போ வந்து சொல்கிறாங்க ராஜீவ்காந்தி ராகுல் காந்தி பிரைம் மினிஸ்டர் ஆனாங்க, அவர் என்னைக்கு பிரைம் மினிஸ்டர் ஆகுறது, என்னைக்கு ரத்து பண்ணுறது, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். எது எடுத்தாலும் பிரச்சனை சார். மறுசீ மறுசீரமைப்பு தொகுதின்னு சொல்லி பட்ஜெட் அதான் சொன்னேன்.
இல்லை, பட்ஜெட் பட்ஜெட்டுக்குள்ளே வந்துருங்க. ம்
இந்த பட்ஜெட் ஒன்றுமே இல்லை சார்.
ம்
இவங்க கண்ணாடி அறையில் இருந்துட்டு கல்லறி கல்லறிகிற மாதிரி பிஜேபியை சொன்னாங்க, எதுவுமே செய்யலைன்னு.
ம் ம்
அவங்களாவது பன்னெண்டு லட்சம் ரூபாய் வரைக்கும் வருமான வரி இல்லைன்னு சொல்லி ஒரு நடுத்தர மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு கனவு திட்டத்தை எது சற்றும் எதிர்பாராத கொடுத்துட்டாங்க. இவங்க போட்ட பேனரு, இவங்க அங்கங்கே வச்ச எல்இடிலாம் பார்த்தா இன்னமும் மக்களை கவர்ற அளவுக்கு என்னமோ செய்ய போகிறாங்க. நேற்று கூட ஒரு சேனலில், தனியார் சேனலில் நான் போய் சொன்னேன், நாலு வருஷம் நாம போட்டாங்க, அஞ்சாவது வருஷம் கடைசி பட்ஜெட்டு, இதில் இனிப்பும் சர்க்கரையும் பொங்கலும் ஸ்வீட்டும் தான் இருக்க போகுது. ஆனால் அதை நிறைவேற்றுறாங்களோ இல்லை, அது வேறு விஷயத்தான் இருக்கட்டும். அதுலேயும் ஏமாற்றம், அறிவிப்பு ஒன்றுமே கிடையாது.
இல்லை, அரசு பேருந்து இந்த தடவை வந்து மூவாயிரம் பேருந்துகள் கொள்முதல் பண்ண போறோம்னு சொல்லியிருக்காங்க. போன தடவை ப பண்ணது போனத போன ப இல்லை இல்லை போன பட்ஜெட்டில் அறிவிச்ச ப பேருந்துகளை கொள்முதல் பண்ணிட்டாங்களா?
திருவள்ளூரில் திருவள்ளூரில் மாவட்டம் மாடலா இல்லை சார், இப்போ இருக்கிற வந்து தனியார் பண்ணிட்டாங்க.
மீன் அது பண்ணல.
ம்
முதல்ல வந்து நாற்பத்தி ஒரு நாற்பத்தி ஒரு ரூபாய் கொடுத்தாங்க அர அரசாங்கம் ஒரு கிலோமீட்டருக்கு வந்து பயணிக்க செலவு வந்து நாற்பத்தி ஒரு ரூபாய்.
ம் ம்
இப்போ தனியாருக்கு கொடுத்தா எழுபத்தி எட்டு ரூபாவோ எழுபத்தி நாலு ரூபாவோ முப்பது ரூபாய் முப்பத்தஞ்சு ரூபாய் அதிகம் கொடுத்து தனியாருக்கு கொடுக்குறாங்க.
ம் இல்லை, என்னோட கேள்வி என்னென்னா, போன பட்ஜெட்ல வந்து கொள்முதல் செய்யறேன்னு சொன்னாங்கல்ல, அந்த பேருந்துகள்லாம் கொ- கொள்முதல் செய்யப்பட்டுடுச்சா?
ஆமாம், சொன்னது எதுவுமே செய்யல சார். அவங்களுக்கு அவங்க இருக்கவே இருக்கு சார்.
ஆ.
மோடி எதிர்ப்பு, உடனே மோடி எதிர்ப்பு இப்போ சொல்லுவார்.
ஏன்னா இப்ப திருப்பி ஒரு மூவாயிரம் பேருந்து.
அவருக்கு என்ன தெரியும், கண்டிப்பாக அடுத்த வாட்டி நம்ம வரமாட்டோம் சொல்லி வச்சோம்.
ஆ. ம்
ஓ ஓய்வூதியம் என்னாச்சு?
ம் ம்
கமிட் பண்ணீங்கல்ல, செய்யல. இன்னும் ஒரு வருஷம் தானே இருக்குது. நீங்கள் போட்டிருக்க திட்டத்துக்கெல்லாம் பற்றாக்குறை பட்ஜெட் எவ்வளோ? ஒரு லட்சத்தி ஆறாயிரம் ரூபாய். நீங்கள் கேட்டீங்க இவர்கிட்ட என்ன பண்ண போறீங்கன்னு. இவர் என்ன சொன்ன, வருமானத்தை உயர்த்த ஒன்றும் இல்லை, கடன் வாங்கிட போகிறாங்க. மூணு மூணே முக்கால் நாலு லட்சம் கடன் அஞ்சு லட்சம் ஆறு லட்சமாக போக போகுது. கடன் வாங்கி பருப்பு சாதம். நம்ம அல்டிமேட்டாக எட்டு கோடி மக்கள் அஞ்சு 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 லட்சம் கோடி பத்து லட்சம்
இல்லை, admk ஆட்சியில் பத்து வருஷத்துல வெறும் மூன்றரை லட்சம் கோடி. இவங்க நாலு வருஷத்துல நாலு வருஷத்துலயே அவங்க கிட்டத்தட்ட அஞ்சு லட்சம் கோடி நெருங்கிட்டாங்களே.
அதில் தான் அதில் அதில் தான் அவங்க கம்பேர் பண்ணி, அதில் மட்டும் கம்பேர் இல்லை, எதில் கம்பேர் பண்ணியிருக்கணும்?
ம்.
சட்டம் ஒழுங்கு சாரதி சார் சொன்னார், நம்ம ராமகிருஷ்ணன் சார் சொன்னார், டெய்லி ஒரு ஒரு நாளைக்கு குற்றம் போக பல ஒரு நாளைக்கு பல குற்றங்கள் ஆகி போச்சு.
ராமகிருஷ்ணன்
பாலியல் குற்றங்கள், போதைப் பொருள் மலிவு மலி ரோடு கீடெல்லாம் சொல்கிறாரு. இவர் என்ன சொல்கிறார் கேட்டால், கடந்த காலத்தில் அரசாங்கம் வைத்த கடனின் காரணமாக. அது எப்போ சொல்கிறாரு? ஒரு ஆண்டு சொல்லலாம், அடுத்த அடுத்த வருஷமே வரி வருமானம் வந்து கடன் வாங்கியிருக்கீங்க, இவ்வளோ ரூபா இருக்கும்போது கடந்த கால அரசு ஆட்சியை பற்றி குறை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
இல்லை, நிறைவேற்ற நிறைவேற்ற இல்லை, என்னோட கேள்வி என்ன, நிறைவேற்ற முடியாத பட்ஜெட்டை இவங்க சொல்லி எப்படி இதை நிறைவேற்ற போறாங்கன்னு கேட்குறேன்.
இப்போ இவங்கள்தே கடந்த கால அரசியல் சார். சொன்னதே செய்யலை சார் அவங்க.
ம்
இனிமேல் சொல்லாதது எப்படி சார்? மக்கள் ரொம்ப தெளிவாக இருக்காங்க.
ம்
மக்கள் தெளிவான காரணத்தினால தான் இந்த மும்மொழி கொள்கையை பிடிச்சிட்டு தொங்குறது. அப்புறம் இந்த மறு மறுசீர சீரமைப்பு இருக்கு இல்லையா தொகுதி, அந்த அந்த கேள்வி எழல சார். போகாத ஒரு ஊருக்கு சார். எழுபத்தி ஒன்றில் எழுபத்தி ஆறில் இந்திரா காந்தி இந்திரா காந்தி தள்ளி வச்சிட்டாங்க இருபத்தஞ்சு வருஷம்.
எழுபத்தொன்று மக்கள் தொகை கணக்கு.
வாஜ்பாய் வந்து திருப்பி ஒரு இருபத்தஞ்சு வருஷம் தள்ளி வச்சிட்டாரு. இருபத்தி ஆறில் தான் அது பிரச்சனை வரப்போகுது. கணக்கு ஜ மக்கள் தொகை கணக்கு எடுக்க எடுப்பு எடுப்பு எடுக்கணும். அது வந்து இரண்டு அல்ல மூன்று ஆண்டு ஆகும். அந்த அது காலம் போனால் கூட இருபத்தேழு இருபத்தெட்டு இருபத்தெட்டு இருபத்தி மீண்டும் இதை தள்ளி வைக்கிற வாய்ப்பு தான் அதிகம் இருக்குது. இப்போ எதுக்கு இன்றைக்கி எனக்கு பசி சார், இன்றைக்கி பசிக்கு நீங்கள் உணவு தராமல் வரப்போகிற தீபாவளிக்கு உனக்கு பிரியாணி வாங்கி கொடுக்குறேன்னு சொல்கிறது போல இருக்குது. இது ஒரு ஏம் பச்சை ஏமாற்று துரோகம்.
ம் ம்
சொல்லுங்க.
ஆம், தமிழக மாணவர்களுக்கு வங்கி கடன்லாம் வந்து ரத்து பண்ணுறேன்னு சொன்னார், அதுவும் இன்னும் ரத்து பண்ணல.
ம் எவ்வளோ பெரிய தப்பு சார்.
ம் ம் ம்
கடைசியில் இதை பண்ணுவார்னு நினச்சேன் நான். இந்த பட்ஜெட்டில் ஏதாவது ஒரு சிறப்பாக பண்ணி அந்த க கடன் ரத்தை வந்து இவர் எடுப்பார்னு நினச்சோம். ஒன்றுமே இல்லை.
ம்
ஆனால் கூட்டணி கட்சிகள் இனி பாருங்கள் சார், விசிகெல்லாம் பயங்கரமாக ஏற்று பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்
விசிகா கம்யூனிஸ்ட் எல்லாம் பயங்கரமாக எதிர்த்துட்டாங்க. இவங்க க கூடாரம் காலி. ஆனால் ஒன்று, அதிமுக இவ்வளோ விமர்சனம் பண்ணிட்டு இதை வெற்றி கொள்வதற்கு அவங்க வியூகம் அமைச்சு கூட்டணி அமைச்சா போகும்.
ம் ம்
அப்படி இல்லைன்னா அந்த வெற்றி வந்து தாவேக்காவுக்கு போகிற நிலைமையும் இருக்குது. ஆக மொத்தத்தில் திமுக வரக்கூடாது என்பது மக்களுடைய தீர்க்கமான முடிவு. அதை அதிமுக அறுவை செய்ய போகிறதா, ததாவேகா அறுவை அறுவடை செய்ய போகின்றதா தான் இப்போ கேள்வி.
பார்க்கலாம் சார், பார்க்கலாம்.